ஏனுங்கக்கா, இந்தியன் ஜூஸ் பெரியில அம்புட்டு சத்துக்கள் இருக்குதா?
ஆமாமா, இந்தியன் கூஸ்பெரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டு பெரிய நெல்லிக்காயில ஏராளமான சத்துக்கள் இருக்கு. What are the benefits of gooseberries? பெரிய நெல்லிக்காயில என்னென்ன சத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். ஜூஸ்பெரி கிடையாது, அது கூஸ்பெரிஸ்.
நான் நடத்த கண்டேன், ஜூஸ் போட்டு குடிக்கிறதுனால ஜூஸ் பெரி நினைச்சேன். இந்தியன் கூஸ்பெரியில என்னென்ன சத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க, நாங்களும் கேட்டுக்கிட்டோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அக்கா ஜாலியா வந்துட்டு நாட்டு பெரிய நெல்லிக்காய் ஹார்வெஸ்டிங் பண்ண போறாங்க. எம்பிட்டுக்காயா இருக்க போறாங்க, என்னென்ன சத்துக்கள் இருக்கு தெரிஞ்சுக்கிடலாமா?
ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஒரு வழியாக வந்துட்டு பெரிய நெல்லிக்காய் ஹார்வெஸ்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முடிவு பண்ணி ஹார்வெஸ்டிங் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நாட்டு பெரிய நெல்லிக்காய். ஹைப்ரிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரெண்டு மடங்கு இருக்கும். நல்லா பள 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 பளன்னு ஷைனிங்காக இருக்கும். ஆனால் அந்த நாட்டு பெரிய நெல்லிக்காய் பார்த்தீங்க அப்படின்னா அரை நெல்லிக்காயோட கொஞ்சம் பெருசாக இருப்பாங்க. இன்னும் பெருசாக வருவாங்க அப்படின்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இந்த நெல்லிக்காய்கள்லாம் வந்து உதிர்ந்து உதிர்ந்து எனக்கு தரையில் விழ ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே பாருங்கள், கீழே வீட்டு தோட்டத்தில் நான் வச்சுருக்கேன். அவங்க தான் வந்து பெரிய நெல்லி மரம். ஒரு நெல்லி மரம் காய்க்காது அப்படின்னாங்க நான் வைக்கிறப்ப. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சூப்பராக இவங்க வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ காய்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், தெரியுதுங்களா? சும்மா அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நெல்லிக்காய் ஹார்வெஸ்டிங் பண்ணுறப்பவே நெல்லிக்காவை பற்றின நெல்லிக்காவின் நன்மைகள் அதை நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். நெல்லிக்காயில் விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குங்க. இந்த சின்ன பாத்திரம் போதும் அப்படின்னு சொல்லி எங்கள் சார் சொன்னார். ஆனால் வந்துட்டு நான் வந்து காயை இருக்கிறதுக்காக இந்த பெரிய பாத்திரத்தை கொண்டு வந்தேன். ஸோ அதை மாற்றிக்கலாம், காய்கள் இதில் மாற்றிக்கலாம்.
சட்டு புட்டுன்னு மாத்தி போட்டு ஆம்லாவுல என்ன பெனிஃபிட்னு சொல்லுங்கக்கா.
நெல்லிக்காயில் விட்டமின் சி அதிகங்க. விட்டமின் சி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் வந்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கொடுக்கறதுக்காக தான் விட்டமின் சி. நெல்லிக்காய் நம்ம அதிகமாக எடுத்துக்கிறப்ப நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாரும் நல்லா அழகாக இருக்கணும், ஸ்கின் நல்லா ஷைனிங்காக இருக்கணும்னு நினைப்போம். அதே மாதிரி ஸ்லிம்மாக இருக்கணும்னு நினைப்போம். இது எல்லாத்துக்குமே நெல்லிக்காய் வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க.
அப்படியா சரி.
நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய் எடுத்துக்கிறப்ப இந்த விட்டமின் சி வந்து நம்மளுடைய ஸ்கின்னை வந்து ஷைனிங் ஆக்கும். அதே மாதிரி உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். உங்கள் ஸ்கின் வந்து நல்லா பளபளப்பாகும்னு சொன்னேன் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கும். நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து சுத்திகரிப்பு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி தான் நெல்லிக்காய்க்கு இருக்கு.
அட ஆமாங்கக்கா, சுத்தமான ரத்தம் நம்ம உடம்புல ஓடுச்சுன்னா நம்ம ஆயுசு அதிகமாகும்ல. அதனால தான் நம்ம அதியமான் மகராஜா ரொம்ப நாளைக்கு நல்ல நீண்ட ஆயுசோட ஆரோக்கியமா இருக்கணும்னு நம்ம அவ்வை பாட்டி அதியமானுக்கு நெல்லிக்காய் கொடுத்தாங்களோ. பரவ சொல்லுங்க.
பொதுவாக வந்துட்டு ஐடானிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெல்லிக்காய் வந்து ஜூஸாக எடுத்துக்கும் பொழுது உங்கள் கண்ணு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். வாவ், ஒரு மரத்தில் ஒரே ஒரு கிளையில தான் நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த கிளையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்களால் ஹார்வெஸ்ட் பண்ண முடியாது, ரொம்ப ஹைட்டில் இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து நல்லா முதிர்ந்து உதிர்ந்து கீழே விழுவாங்க. கீழே வந்து பொறுக்கி எடுத்துக்க அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து பொறுக்கி எடுத்துக்குவோம். கண் பார்வை தெளிவடையும்னு சொல்லி நான் சொன்னேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த நெல்லிக்காய் ஜூஸை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது ரத்த சர்க்கரையை வந்து கட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வந்துட்டு இந்த நெல்லிக்காய்க்கு இருக்குது. அது வந்து நாட்டு நெல்லிக்காய் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மரம் கிடைச்சாலும் நீங்கள் வந்து நர்சரியில் வாங்கி நட்டு வைங்க, சூப்பராக காய்க்குது. ஹைப்ரிட்டோட எப்பயுமே நாட்டு வெரைட்டிக்கு வந்து ரொம்ப ரொம்ப பலன் அதிகம். இந்த அந்த பக்கம் இருக்குது பாருங்க, ரொம்ப டயர்ட் ஆகிட்டு போதுமா அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை, நாங்கள் பூரா நெல்லிக்காயை வந்து பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். கொடுங்க அந்த கிளையை நான் பிடிச்சிக்கிறேன். இந்த நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் வெரைட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதான் சிட்ரஸ் பழங்கள்னு எலுமிச்சையெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா. புளிப்பு சுவையுடைய பழங்களை வந்துட்டு நம்ம சிட்ரஸ் வகையை சேர்ந்த பழங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இரும்பு சத்து அதிகம். ஏங்க பதட்டத்தில் வந்து கீழெல்லாம் விடுறாங்க பாருங்க, கீழே எவ்வளோ நெல்லிக்காய் வந்து கொட்டி கிடக்கு.
அது எடுத்துக்கலாம், பொறுக்கிக்கலாம்.
ம் பொறுக்கி ஆகணும். இரும்பு சத்து அதிகம், கரோட்டின் சத்து நிறைந்தது இது. அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த நெல்லிக்காய் வந்துட்டு ஜூஸாக எடுத்து உங்கள் ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணலாம். எப்படியாவது இந்த நெல்லிக்காயை பயன்படுத்தி லாங் ஹேர் வளர்த்தரணும் அப்படிங்கிற ஐடியாவில் இன்னையிலேருந்து நெல்லிக்காயை பயன்படுத்தலான்னு இருக்கேன். அந்த இதை பறிக்க வேண்டாமா?
அப்புறமேல அதெல்லாம் அடிச்சு விட்டுக்கலாம்ப்பா, ரொம்ப இதாக இருக்குது, எடுத்துக்கலாம்.
இந்த இந்த கீழே இருக்கிறது எட்டம், இந்த இந்த கீழே இந்த கீழே இதை பிடிங்க.
இல்லை, அந்த கை எட்ட மாட்டேங்குதுப்பா.
நான் இந்த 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 கிளையை பிடிங்க, நான் அந்த கிளையை பிடிக்கிறேன். அந்த கிளையை பிடிச்சி என் கையில் கொடுங்க.
அம்மா, என் கை இப்படி இருக்குமே.
இரு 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 இரு, நான் கொஞ்சம் பெரிய கிளையை பிடிச்சிக்கிறேன். ம் அடுத்து ஒரு முக்கியமான பயன் அப்படின்னா அந்த பாருங்க, அந்த மேலே இருக்கிறது முக்கியமான பயன்ட்டு என்னம்மா மேலே இருக்கிறதுன்னு கை காட்டிட்டு இருக்கு அப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்ம உடல் செல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்ஸின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கழிவுகளை வந்து வெளியேற்றணும். கொஞ்சம் மேலே இருக்கு பாருங்க, ஆ உங்க தலைக்கு மேலே பாருங்க.
ம் ம் சரி சரி.
நம்ம செல்களில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து வெளியேற்றப்படாமல் இருக்கிறப்ப அதன் மூலமா நமக்கு நிறைய வியாதிகள், கேன்சர் கூட வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இந்தம்மா,
ஸோ அந்த கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அற்புதமான சக்தி வந்துட்டு இந்த நெல்லிக்காயில வந்து இருக்கு.
இந்தாப்பா.
நம்ம குடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் இந்த நெல்லிக்காயை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது, தொடர்ந்து எடுத்துக்கலாம் தாராளமாக, கழிவுகள் வந்துட்டு எல்லாத்தையும் சரி பண்ணும் இந்த நெல்லிக்காய் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு தட்டு நெல்லிக்காய் கிடச்சிருக்கு. இதில் வந்து பாதி எங்கள் சார் டயர்டாகி பறிக்க முடியல, போமா இன்னொரு நாளைக்கு பறிச்சுக்கலாம், ஏன்னா வேலைக்கு போய் கிளம்பணும் நாங்கள் அப்படின்னு சொல்லி ஹார்வெஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்னு சொல்லக்கூடிய டெட் செல்ஸு, நச்சுக்கள் எல்லாமே இந்த நெல்லிக்காய் ஜூஸை தினைக்கும் சாப்பிட்டோம்னா சரியாகும்னு சொல்கிறீங்க. உடம்பு நல்லா பள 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 பளன்னு ஆகும், சரிதானே?
இது அப்படியே மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா நார்ச்சத்து உங்களுக்கு முழுமையாக உடலுக்கு கிடைக்கும். ஸ்கின் டேமேஜ் சரி பண்ணும் அப்படிங்கிறாங்க. அதாவது நமக்கு வந்து ஏதாவது காயம் அடையுது தோல், அல்லது வந்து வீக்கங்கள் ஏற்படுது அடிபட்டு, ஸோ அந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் வரும்பொழுது அந்த ஸ்கின் டேமேஜை சரி பண்ணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து அந்த மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, மலச்சிக்கல் பிரச்சனைன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அது இருக்கிறவங்களுக்கு இந்த நெல்லிக்காய் ஜூஸ் அடிக்கடி எடுத்துக்கிறப்ப அல்லது நெல்லிக்காயை காயாக சாப்பிட்றப்ப, நெல்லிக்காய் பொடியை சாப்பிட்றப்ப உங்களுக்கிட்ட அந்த பிரச்சனையெல்லாம் வராது. ஏன்னா இது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை, வயசானவங்களுக்கு சர்க்கரை நோயாளி இருக்கலாம். அப்போ வந்து நெல்லிக்காய் வந்து தொடர்ந்து எடுத்துக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காயின் பயன்களை வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிட்ருப்பீங்க. இதை எப்படியெல்லாம் சாப்பிடலாம், இந்த நெல்லிக்காயை நான் என்னென்ன பொடி பண்ண போகிறேன்னா, இல்லை வந்து ஊறுகாய் பண்ண போகிறேன்னா, இல்லை நெல்லிக்காய் மிட்டாய் பண்ண போகிறேன்னா அப்படிங்கிற வீடியோஸ் எல்லாமே செய்யலான் இருக்கேன். வந்து அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கொஞ்சம் வந்து கொடுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. பயன்கள் வந்து பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, have a good day.
Friends, ஒரு நிமிஷம் இருங்க. இந்த ஆம்லாவில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிடுங்க. இவ்வளோ பலனை கொடுக்கக்கூடிய இந்த நெல்லிக்காயில் விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் விட்டமின் இ இருக்குது. நம்ம இதயத்துக்கு தேவையான பொட்டாசியம், ஃபொலேட் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது. அடா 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 பரவாயில்ல.
சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.